Audio Jungle.
Mayiladuthurai அருகே கிராமவாசிகள் சிலர் தங்களை சமூக புறக்கணிப்பு செய்து தான் நடத்தும் கடையில் பொருள்கள் வாங்குபவர்களுக்கு அபராதம் விதிப்பதாக பெண் தன் குடும்பத்தினருடன் மாவட்ட காவல் கண்காணிப்பாளரிடம் புகார் அளித்துள்ளார். மயிலாடுதுறை மாவட்டம் தரங்கம்பாடி தாலுகா கருவாழக்கரை அருகே உள்ள மேலையூர் கிராமம் ஐயர் காலனியைச் சேர்ந்தவர் சுகன்யா. இவர் தனது கணவர் வெற்றிச்செல்வன் மற்றும் பிள்ளைகள் உறவினர்களுடன் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்திற்கு வந்து கிராமவாசிகள் சிலர் சமூக புறக்கணிப்பு செய்துள்ளதாக மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஸ்டாலினிடம் புகார் மனு அளித்தார். அந்த புகாரில் இடப்பிரச்சினை காரணமாக சம்பத், கண்ணன், ரவி ஆகிய மூவர் தன்னையும் தன் குடும்பத்தினரையும் ஊரை விட்டு ஒதுக்கி வைத்துள்ளதாகவும் தான் நடத்தும் பெட்டிக்கடையில் யாரும் பொருள்கள் வாங்கக்கூடாது என்றும் மீறி வாங்கினால் அவர்களுக்கு இரண்டாயிரம் ரூபாய் அபராதம் விதிப்போம் என்று ஊர் மக்களிடம் கூறி மனித உரிமை மீறலில் ஈடுபட்டு வருவதாகவும் தான் தலைவியாக உள்ள மகளிர் சுய உதவிக்குழுவில் யாரையும் சேர விடாமல் தடுப்பதாகவும் அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் வலியுறுத்தியிருந்தார். மனுவை விசாரித்த மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஸ்டாலின் இதுகுறித்து சீர்காழி டிஎஸ்பி உரிய விசாரணை நடத்தி உடனடி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என உத்தரவிட்டார்.
சார் என்னையும் தகாத வார்த்தைலாம் பேசுகிறாங்க சார். வார்த்தையே சொல்ல முடியாத வார்த்தை. எங்கள் வீட்டுக்காரவங்களாம் இன்னைக்கு காலையில் கூட பிரச்சனை, நம்ம ஊரை விட்டு ஒதுக்கி வச்சிருக்கோம், அவன்கிட்ட ஏன்டா பேசுகிறீங்க அப்படின்னு கே ஊரில் பேசுகிறவங்களையும் போய் மிரட்டுறாங்க சார். எஸ்பி சார்கிட்ட மனு கொடுத்துருங்க சார். எஸ்பி டிஎஸ்பி சாரை போய் பார்க்க சொல்லியிருக்காங்க. டிஎஸ்பி சார் நடவடிக்கை எடுப்பேன்னு சொல்லியிருக்காங்க சார். நான் பெ பெட்டி கடை வச்சுருக்கேன் சார். அந்த கடைக்கு வந்தால் ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா ஆகுதாரம். என் கடையில் யாரும் ஜாமான் கூட என் கடையில் உள்ள ஜாமான் ஃபுல்லாக வீணாக போச்சு சார். அதே எனக்கு பெரிய பாதிப்பு சார். நான் குழு கடை வாங்கி அந்த கடை வச்சேன் சார். எனக்கு எந்த உதவியுமே கிடையாது. கலப்பு திருமணம் பண்ணதுனால எங்கள் அப்பா வீட்டில் சைட்லேருந்து எனக்கு எந்த சீரும் செய்யலை. அந்த கடையை நான் ஏதோ நம்ம நம்ம பசங்களுக்கு ஏதாவது உதவும் அப்படின்ட்டு வச்சுருக்கேன். இந்த கடை ஃபுல்லாக நாசம் சார். இப்போ யாருமே ஒரு ஒரு ஆள் கூட ஜாமான் வாங்குறது இல்லை, யாருமே வர்றதும் கிடையாது சார். அவர் சம்பத்துக்கு பயந்துக்கிட்டு தான் வராமல் இருக்காங்க, யாருக்காகவும் வரல. சம்பத்துக்காக பயந்துக்கிட்டு தான் வராமல் இருக்காங்க. அவர் ஒரு ஆள் தான். அவர் திருமாவளவன் கட்சியில இருந்துக்கிட்டு அவர் ரொம்ப மிரட்டுறாரு சார் எங்களை.